பாஜக மாநில செயற்குழு Madurai வரும் amitshah, ஆனால் கண்டு கொள்ளாமல் 2026 தேர்தல் பற்றி கவலைப்படாத எடப்பாடி. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். bjp அரசியலை தெரிந்தவர்களுக்கு நன்றாக புரியும். 2024 தேர்தல் வரை தமிழக bjp Delhi bjp ஒரு பொருட்டாக கருதுனதில்லை. 2024 தேர்தலில் 11% வாக்குகள் வாங்கியது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 2.5%, 3% தான். bjp high command எப்பயுமே வெற்றி இருக்க மாநிலத்தை தான் நோக்கி கவனம் செலுத்தும், தமிழகத்தை அதிகமாக கவனம் செலுத்தலை. ஆனால் தற்போது பாஜக மாநில பொதுக்குழு கூட்டம் நாளைக்கு நடக்குது, 8ஆம் தேதி. எங்கே? Madurai யில். ஏன்னா இப்போ Madurai யில் தான் திமுக மாநாடு நடத்தி bjp கடுமையாக சவால் விட்டார் ஸ்டாலின், அங்கே நடக்குது. அந்த மாநாட்டுக்கு வர்றது யார்? மத்திய உள்துறை அமைச்சர் amitshah, முன்னாள் பாஜக தலைவர் அவர். அதாவது தமிழகத்தில் bjp இதெல்லாம் கவனம் செலுத்துறான்னு அர்த்தம். 2029 தமிழகத்தில் bjp ஒரு கணிசமான தொகுதி bjp கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறார். அதனால தான் 2026 தேர்தலில் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி சொன்னார். ஆனால் எடப்பாடி 2026 தேர்தலை கண்டுக்கிறாரான்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. இப்போ திமுக கூட்டணியில் இல்லாத கட்சிகள் பாமக, தேமுதிக, அப்புறம் opannerselvam, டிடிவி பல பேர் இருக்காங்க. திமுக கூட்டணி எதிர்ப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெட்டிகுலஸ் பிளான் பண்ணால் மிக சிறப்பாக வெற்றி பெறலாம் 2026. அதுக்கு எடப்பாடி நிறையா விட்டு கொடுக்கணும். அதெல்லாம் அவர் கொடுக்குற மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ தேமுதிகவே திமுக பக்கம் மத்திய திருவண்ணாமலை மாவட்ட அமைச்சர் ஏவா வேலு நாயுடு மூலம் போகிறதா கேள்வி. ஏன்னா ராஜ்யசபா சீட் கொடுக்கல, ஒரு சீட் கொடுத்துருக்கலாம் 2026 வெற்றி முக்கியம்னா. அதுக்கடுத்து பாமகவை இவர் கண்டுக்கல. பாமக பிரச்சனை, குருமூர்த்திலாம் போகிறாரு, ஆனால் எடப்பாடி எதுவுமே கண்டுக்கல. ஏன்னா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் பாமக திமுக கூட்டணியில் இடம் இல்லை, எங்கள் கூட தான் வரணும். அவர் விஜய் கூட வேறு யார்கிட்ட போனால் என்ன பண்ணுவீங்க? சீமானி 234 தொகுதி தனி தின்ட்டார். தேர்தல் இன்னும் 9 மாதங்கள் தான் இருக்குது. இப்போ June, July, August, September, October, November, December, ஜனவரி, பிப்ரவரி, 9 மாதத்தில் மார்ச் மாதம் இந்த டேட்டில் எப்போ போனாலும் இந்த டேட்டில் கூட தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கும். 9 மாதம் இல்லை. ஏன் எடப்பாடி எதுவும் கண்டுக்கல? அவருக்கு 2026 வெற்றி முக்கியம் அல்ல என்று நினைக்கிறாரோன்ற சந்தேகம் தான் எனக்கு உள்ளபடியே வருது. அவருக்கு வெற்றியை விட கட்சி தலைமை யாரும் உள்ளே வந்துடக்கூடாது, தான் மட்டும்தான் இருக்கணும். சப்போஸ் 2026 தோத்தா விட தன்னை யாரும் பலி சொல்லக்கூடாது, தான் தான் தலைவர், பொது செயலாளர் எண்ணத்தில் தான் இருக்காரான்ற சந்தேகம் தான் வருது. அதனால தான் 2026 தேர்தலை அவர் கண்டு கொள்ளவில்லையோ என்ற சந்தேகம் உள்ளபடியே வருகிறது. நன்றி, வணக்கம்.